ஓ, லேட் ஆயிட்டேன். சார்ஜ் வேற. அம்மா, என்ன பண்றீங்க? எனக்கு லேட் ஆகுது. நீங்க சீக்கிரம் ஆஃபீஸ் போகணும்னு சொல்லுங்க. நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
நீ சாப்பாடு ரெடியாக தான் இருக்கு. நீ போய் ப்ரேயர் பண்ணு, நான் அதுக்குள்ள உனக்கு எடுத்து வச்சிருவேன்.
நான் இந்த ஹெட்செட் பாத்தியா?
அங்கதான் இருக்கு, நல்லா பாரு.
நீங்க என்ன வந்து சாப்பாடு எடுத்து வைங்க, எனக்கு லேட் ஆகுது, சீக்கிரம் எடுத்து வைங்க.
நீ ப்ரேயர் பண்ணியா இல்லையா?
ஐயோ, ப்ரேயர் பண்ணலாம் நேரம் இல்லைம்மா, சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வைங்கம்மா.
என்னடா இவ்வளவு அலட்சியமா சொல்றேன்? உன் தங்கச்சியை பாடா, அவ கூட பிறந்தவ தானே. டெய்லியும் காலையில எந்திரிச்சோடனே ஜெபம் பண்றா, பைபிள் வாசிக்கிறா. நீ ஏன் இவ்வளவு அலட்சியமா இருக்கிற?
அவ சின்ன பொண்ணுமா, அவளுக்கு ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு நேரம் இருக்கணும். ஆஃபீஸ்ல வேலை பண்ண எனக்கு எப்படிம்மா அவ்வளவு நேரம் இருக்கும்? நீங்களே நான் சின்ன பொண்ணு கூட கம்பேர் பண்ணி பேசுறீங்க நீங்க.
அதெல்லாம் இல்லடா, நம்ம எவ்வளவுதான் நம்ம ஓடி உழைச்சாலும் ஆண்டவருக்கு நம்ம நேரம் கொடுக்கணும். நீ கேள்விப்பட்டல, உலகத்துல நடக்கிற எல்லா காரியங்களையும் பாக்குற. கடைசி காலத்துல இருக்கிறோம்டா, ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படு. இல்லைன்னா உன் தங்கச்சி மட்டும் ஆண்டவருடைய வருகையில ஏற்றுக்கொள்ளப்படுவா, நீ கைவிடப்பட்டுருவ.
இதெல்லாம் சொல்றீங்க ரொம்ப காலமா, கடைசி காலம் கடைசி காலம். ஒன்றும் நடந்த பாடம் இல்லை. வாங்க, சாப்பாடு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
Good morning guys.
Kamali, நம்ம ப்ராஜெக்ட் எந்த லெவலில் போயிட்டு இருக்கு?
ஒரு 90% முடிச்சாச்சு சார். ஒரு 10% தான். ஒரே ஒரு சின்ன மாடியூலில் மட்டும் ஒரு சின்ன எரர் காட்டுது. அது மட்டும் கிளியர் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிடுவோம் 2 ஹார்ஸில் சார்.
உங்களுக்கு 3 மணிக்கு மீட்டிங் இருக்குது. எல்லாரும் ப்ரெசன்டேஷன் ஹால் வந்துருங்க.
நீங்கள் நினையாத நாளிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள்.
ஏன்டா ஒரு மாதிரி டல்லா இருக்க?
உன்ட்ட மறைக்க என்னடா இருக்கு? காலையிலேருந்து ஒரே வசனமாக வந்துட்டு இருக்கு. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா வருகைக்கு ஆயத்தப்படுங்கிறாங்க. மொபைலில் பாரு, ஒரே வசனமாக அனுப்பிட்டு இருக்காங்க ஃப்ரெண்டு. என்ன பண்ணுறதுனே தெரியலடா, எரிச்சலாக வருது.
இதில் என்னடா சந்தேகம் இருக்குது? ஏசப்பாவோட வருகையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இருக்குது ஒரு லைஃப், ஜாலியாக என்ஜாயாக வாழ்ந்துட்டு போயிரு.
நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க டிஎல் இதை பற்றி?
அவன் சொல்லதெல்லாம் நீ கேட்காத. காலையில் உங்கள் அம்மாவும் சொல்லியிருக்காங்க, ஏசப்பாவோட வருகை குறித்து சொல்லியிருக்காங்க. மெசேஜும் உனக்கு அதே ரிலேட்டடாக வருது. ஏசப்பா உனக்கு ஏதோ உணர்த்துதாங்கன்னு நினைக்கிறேன். நீ நல்லா பைபிள் வாசித்து ப்ரேயர் பண்ணு.
மீட்டிங் லேட் ஆகுது, வாங்க போவோம்.
மகனே, ஏன் என் வருகையை அசட்டை பண்ணுகின்றாய்? எத்தனையோ முறை நான் உன்னை எச்சரித்து விட்டேன். ஏன் கீழ்ப்படிய மறுக்கின்றாய்? வேதத்தை எடுத்து மத்தேயு 24ஆம் அதிகாரம் 44வது வசனத்தை நீ வாசித்து பார். என் வருகைக்கு நீ ஆயத்தப்படு, ஆயத்தப்படு, ஆயத்தப்படு. விழித்திரு.
டேய், என்னடா ஒரே சத்தமா இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும்
ஏன்டா இப்படி பதறி போயிருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தான்மா. அவர் வருகை பத்தி நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தான்மா. நான் தான் அதை அலட்சியப்படுத்திட்டேன். இனிமேலாவது அவருக்கு நேரத்தை ஒதுக்கி அவர் வருகைக்கு ஆயத்தப்படுவேன்மா.
சரிடா, ரொம்ப சந்தோஷம். இப்பவாவது ஆண்டவருடைய வருகையை பத்தி புரிஞ்சுக்கிட்டியா. இனிமேலாவது நீ ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுறா.
சரி.